Vijayakanth சினிமா தொடங்கிய அரசியல் வரை தான் காலடி வைக்கும் இடமெல்லாம் தடம் பதித்து தனது சக போட்டியாளர்களை கதிகலங்க விட்டவர். பாதை இல்லை என நிற்கக்கூடாது, நாம தான் நடந்து நடந்து பாதையை உருவாக்கணும்னு சொன்ன சொல்லுக்கேற்றவாறு வாழ்ந்து காட்டி பல கோடி மக்களின் இதயத்தை கொள்ளையடித்து குடியேறியவர். துணிச்சலுக்கும் வீரத்திற்கும் சொந்தக்காரராக, துணிச்சல் நிறைந்த வீரனாக அடைமொழி பெற்றவர். இந்த அடைமொழி அவரை வந்தடைய சினிமா முதல் அரசியல் வரை அவர் செய்த சம்பவம் அப்படி. சினிமாவில் கேப்டனாக ஒலித்தவர் அரசியலில் நல்ல மனிதனாக திகழ்ந்தார். அரசியல் தலைவர்களின் இறப்பிற்கு பிறகு தலைவா என அழுகை குரல் எழுப்பும் மக்கள் மத்தியில் இறப்பிற்கு பிறகு ஒரு நல்ல மனிதரையும் ஆளுமையும் இழந்து விட்டோம் என அனைத்து மக்களின் குரலையும் ஒலிக்க செய்தவர் விஜயகாந்த். அப்பேற்பட்ட மாமனிதர் பிறந்த தினம் இன்று. இந்நாளில் அவரை நினைவு கூற வேண்டி அவர் செய்த ஐந்து அதிரடி சம்பவங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். மதுரையில் விஜயராஜ் என்ற பெயருடன் சுற்றித் திரிந்தவருக்கு விஜயகாந்த் என பெயரை சூட்டியது சினிமா. தமிழ் சினிமாவில் கமல், ரஜினி என இரு பெரும் நட்சத்திரங்கள் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தனியாளாக சினிமாவில் களமிறங்கி தனக்கென தனிப்பெரும் ரசிகர் பட்டாளங்களையே உருவாக்கியவர். எந்த நடிகருக்கும் தனது நூறாவது படம் சரியாக ஓடியதில்லை. ஆனால் விஜயகாந்தின் நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் வெள்ளி விழா கொண்டாடும் அளவுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு நாட்களுக்கும் மேலே ஓடி பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்தது. அதே போல விஜயகாந்திற்கு கேப்டன் என்ற அடைமொழி பெயரையும் இந்த படம் தான் பெற்றுக் கொடுத்தது. செகண்ட் ஒன், தென்னிந்திய நடிகர் சங்கம் கடனில் மூழ்கிட்டு இருந்த போது அப்போதைய தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்கள் வெளிநாட்டிற்கு சென்று திரைப்பட விழா நடத்தி அந்த கடன்களை அனைத்தையுமே அடைத்து காட்டி தென்னிந்திய நடிகர் சங்கத்தை தலைநிமிர செய்தவர். தேர்ட் ஒன், ஜெயலலிதா, கருணாநிதி என இரு பெரும் தலைவர்கள் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருந்த போது துணிச்சலாக அரசியலில் இறங்கினார் விஜயகாந்த். அரசியலில் அடியெடுத்து வைத்த மறுகணமே ஆளும் தரப்பு, எதிர்த்தரப்பு என இரு தரப்புக்குமே அடுத்தடுத்த தேர்தலில் தனது வாக்கு வங்கியால் அதிரடி காட்டினார் விஜயகாந்த். ஃபோர்த் ஒன், முதலமைச்சர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தாண்டி ஒரு எதிர்க்கட்சி தலைவர்னா இவரை போல தான் இருக்கணும்னு மக்கள் சொல்லும் அளவில் நடந்து கொண்டவர் விஜயகாந்த். செல்வி ஜெ ஜெயலலிதாவை சந்திக்கும் பொழுது ஐந்தடி தொலைவிலேயே எம்எல்ஏக்கள் தலைவணங்கி செல்லும் காலகட்டத்திலேயே ஆளும் தரப்பானது தன்னுடைய கூட்டணி கட்சியாகவே இருந்தாலும் சட்டமன்றத்திலேயே ஜெயலலிதாவை நேருக்கு நேர் கேள்வி எழுப்பினார் விஜயகாந்த். பிரச்சனையானது பூதாகரமாக வெடிக்க கம்பீரமாக எழுந்த விஜயகாந்த் நாக்கை கடித்து கொண்டு கையை உயர்த்தி கர்ஜித்த விஜயகாந்த் அந்த இடத்திலேயே கூட்டணியை முறித்து கொண்டு சட்டமன்றத்தை அதிரவிட்டு அந்த அறையையே ஒரு நிமிடம் கதிகலங்க விட்டவர். ஐந்தாவதாக, ஒருவேளை சோற்றுக்கே திண்டாடும் காலத்தில் நான் எப்படி சாப்பிடுறேனோ அதே போல மற்றவர்களும் சாப்பிட வேண்டும் என அனைவருக்கும் பந்தியிட்டு படையலிட்டவர். ஆம், உணவு விருந்தளித்தவருக்கு உயர்ந்த இடம் கிடைத்தது என்னமோ உண்மைதான். சினிமாவை தாண்டி அரசியலிலும் புகழ் கூடியதற்கு முக்கிய காரணம் இதுவே.
இன்னும் தேமுதிக கட்சி தலைமை அலுவலகத்தில் உணவு விருந்தளிக்கப்படுகிறது. இறந்தும் வாழ வைத்து வாழ்கிறார் விஜயகாந்த். விஜயகாந்தின் இத்தகைய அதிரடியான செயல்பாடுகளில் நீங்கள் வியந்து பார்த்தது எது? மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டடான இன்ஃபர்மேஷன் வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை, அதாவது அஜித்குமார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.